தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் சாப்பிட்டேன். நைட்டு ஒம்போதரை ஆகுது. ஸோ இந்த நேரத்தில் வந்து வீடியோ ஷூட் பண்ணுறேன். அதனால் வந்து வீடியோட குவாலிட்டி கொஞ்சம் டார்க்காக தெரிஞ்ச மாதிரி தெரியும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து சமீபத்தில் நேற்று நான் போட்ட லைவ்ல தான் ஒரு சகோதரிகிட்ட வந்து நான் ஸோ அவங்க கேட்ட கேள்விக்காண்டி நான் சொன்னேன், அவங்க எம்மிங் பீஸ் வைக்கிறதுக்கு வந்து கழுத்துக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து கழுத்தை வந்து அடித்து திருப்புங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து நீங்களோட பேக் தட்டுக்கு சிங்கிள் மெட்டீரியலும் ஃப்ரண்ட் பீஸுக்கு வந்து டபுள் மெட்டீரியலும் கொடுத்து செய்யுங்க, உங்களுக்கு வந்து கழுத்து வந்து நல்ல கிரிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதை பார்த்துட்டு நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் சொல்லிங்க, பட் அது எங்களுக்கு வந்து இது ஒரு ஒரு வீடியோவாக ஒரு செயல்முறையாக கழுத்து வந்து எப்படி இந்த மாதிரி அடித்து திருப்பணும் அப்படிங்கிறத ஒரு செயல்முறையாக ஒரு வீடியோ போடுங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் எங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அண்ட் ஆல்சோ கமெண்ட்லேயுமே வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்காகத்தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட முன்கழுத்து மற்றும் பின்கழுத்து உள்பக்கமாக துணி கொடுத்து நம்ம வந்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்படி தைக்கும்போது இந்த கழுத்தோட ஃபினிஷிங் எவ்வளோ அழகாக வருது, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படிங்கிறத ஆல்ரெடி நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி எப்படி தைக்கிறதுன்னு தான் இன்னைக்கு வந்து உங்கள் வீடியோ சொல்ல போகிறேன். ஸோ இன்னைக்கு நான் செய்யக்கூடிய இந்த விஷயத்த, அதாவது வந்து உள்ள துணி கொடுத்து அப்படி திருப்பலாம் அப்படிங்கிற விஷயத்த நான் இன்னைக்கு வந்து தைக்க போகிறது வந்து ஒரு ஜஸ்ட் வந்து ரவுண்ட் நெக் தான், முன்கழுத்து பின் கழுத்து ரெண்டுமே. பட் நீங்க உங்களுக்கு எந்த விதமான கழுத்து, you neck, star neck, எந்த நெக்கு நீங்க வந்து தைக்க நினைச்சாலும் ஸோ இதே பாணியை நீங்க வந்து ட்ரை பண்ணி நீங்க வந்து அதில் தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் கிடைக்கும். இது வந்து ஹண்ட்ரடுக்கு தௌசண்ட் பர்சன்ட் நான் வந்து கேரண்டி தரேன். அதனால வந்து இந்த வீடியோவை ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் நீங்க தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். It's my promise. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை நீங்க பார்க்கறது மட்டும் இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணீங்கன்னா இன்னுமே வந்து ரொம்பவே எனக்கு எனக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயத்த டைம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது my trend of stitch. நான் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போது நம்ம ப்ளவுஸுக்கு உள் பக்கமாக துணி கொடுத்து ரொம்பவே அழகாக இந்த ப்ளவுஸை வந்து ஃபினிஷிங் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக யாராக இருந்தாலும் இதை வந்து நல்லா தெரிஞ்சிக்கூடிய வகையில் என்னோடய ஸ்டிச்சிங் இருக்கும், என்னோடய செயல்முறை இருக்கும். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக இந்த வீடியோவை பாருங்கள். ஒரு சகோதரி நான் வந்து பட்டி தைக்கும்போது எனக்கு வந்து ரொம்பவே சுருக்கம் வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் பட்டி தைக்கிறதும் எப்படி ஒரு பேலன்ஸ் பண்ணி தைக்கிறதுக்கு ஒரு ஒரு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதையும் தைச்சி காட்டுறேன் பாருங்கள். பட்டிக்கு வந்து எப்போவுமே தைக்கும்போது உள்ளே ரெண்டு துணி கொடுத்துருக்கேன். அதை வந்து முழுமையாக கவர் பண்ணி இந்த மாதிரி வந்து நம்ம தைச்சிக்கிட்டோம்னா நம்ம வந்து திரும்ப சைடு ஜாயின் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி வந்து பட்டி நம்ம மடக்கும்போது நமக்கு வந்து கரெக்டாக வந்து அந்த லூஸ் எதுவும் இல்லாமல் பக்காவாக வந்து ஃபினிஷிங் அமையும். பாருங்கள், நான் முதல்ல வந்து ப்ளவுஸ் பட்டியோட முன்பாகத்துலேருந்து பின்பாகத்துலேருந்து ஆரம்பித்தேன். இப்போ வந்து முன்பாகத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். ஒரு பட்டி வந்து நம்ம நேரடியாக தைச்சோம்னா அடுத்த பட்டி வந்து நம்ம ஆப்போசிட் சைடில் வந்து தைக்கணும். ரெண்டு பட்டியும் ஒரே மாதிரி தைச்சிடக்கூடாது இல்லையா? ஸோ அதற்காக இந்த மாதிரி வந்து ஃபுல் ஃபினிஷிங் வந்து நீங்கள் பட்டிக்கு வந்து கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டி இந்த சுருக்கம் தைக்கும்போதோ இல்லை மேலே அமுக்கு தையல் ஓர தையல் போடும்போதோ கீழே மடிக்கும்போதோ உங்களுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் வராது. அது நீங்கள் எப்படிப்பட்ட சாஃப்டான மெட்டீரியலை தைச்சாலும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும் சகோதரி. ஓகே, இதை முடிச்சுட்டு அடுத்ததாக நம்ம முதல்ல இந்த ப்ளவுஸோட பேக் தட்டு பின்பகுதியை கழுத்து வந்து நம்ம வந்து உள்ள துணி கொடுத்து தைக்க போகிறோம். இப்படி தைக்கக்கூடிய முறை நான் வந்து சொல்லி காட்ட போகிற முறை ரொம்பவே எளிமையானது. அண்ட் ஆல்சோ நீங்கள் வந்து இந்த மாதிரி தைக்கும்போது உள்ளே வந்து கேன்வாஸ் கொடுத்த தைச்சா எப்படி ஒரு ஃபீலிங் இருக்குமோ அந்த ஃபீலிங் உங்களுக்கு இருக்கும். ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து மேல் துணியும் லைனிங்கும் ஒன்று போல் வந்து சென்ட்ரு பகுதியில் வச்சுட்டு மேலே சின்னதாக வந்து ஒரு அறுக்காத்து போட்டுக்கணும். ஏன்னா நம்ம அடித்து திருப்ப போகிறோம். அப்படிங்கும்போது மேலே நுனி கழுத்து பகுதியை எப்படி வைக்கணும், எந்த இடத்துல வைக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகே, இந்த மாதிரி அறுக்காத்து போட்டுக்கிட்டு ஓகேங்களா. இப்போ ப்ளவுஸ் வெட்டினது போக மீதம் உள்ள துணி வந்து என்ன இருக்கோ ஸோ அதையே வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து தைக்க போகிறோம். வேறு எக்ஸ்ட்ராவாக எந்த துணியும் வந்து நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிறதில்ல.
இந்த துணி வந்து மிச்சம் இருக்கிற துணியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், ரொம்பவே சின்னதாக தான் இருக்குது. இதில் தான் வந்து உள்ள துணி கொடுக்கணும். அண்ட் ஆல்சோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம பின்பதிக்கு என்ன வந்து துணி கொடுக்குறோமோ அதையே யூஸ் பண்ணி டபுள் துணியாக நம்ம முன்பாகத்துக்கு முன்கழுத்துக்கு கொடுக்க போகிறோம். அதனால் ரொம்ப எளிமையாக ரொம்ப சுலபமாக எப்படி தைக்கிறதுங்கிறத முழுமையாக பாருங்கள். ஓகேங்களா? ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெட்டீரியல் உங்களுக்கு கம்மி இருந்த கம்மியாக இருந்தாலும் நீங்கள் நல்லா தைக்கிறதுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்னால் கண்டிப்பாக ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும். தயவு செஞ்சு முழுமையாக பாருங்கள். இப்போ நம்ம வந்து வெட்டிக்கிட்ட அளவு கழுத்தோட அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து துணி வந்து வெட்டியிருக்கோம். வெட்டினதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த துணியை வந்து கீழே வச்சு மேலே மேல் பக்கம் வரக்கூடிய அந்த மெயின் பீஸை மேலே வந்து தையல் போட்டுக்கணும். எப்போவுமே மேலே வரக்கூடியதான் மெயின் பீஸ். அதாவது வெளிப்பக்கமாக வெளிப்பக்கம் வர்ற மாதிரி போட்டுக்கணும். வெளிப்பக்கத்தை உள் பக்கம் போடாமல் வெளிப்பக்கத்தில் போட்டுக்கணும். நம்ம கொடுக்க போகிற துணியை வந்து உள் பக்கமாக நம்ம சென்டர் பகுதியில் வச்சு ஒரு தையல் போட்டுக்கணும். ஒரு சப்போர்ட்டிவ் ஸ்டிச் போட்டுக்கணும். இப்போ வந்து கழுத்தோட நம்ம லைனிங் கழுத்து வெட்டின பகுதியை எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு ஏற்கனவே வந்து நம்ம அந்த பகுதியில் வந்து ஒரு அர்க்காத் போட்டு மார்ஜின் போட்டிருக்கோம். ஸோ அந்த ரெண்டும் கரெக்டாக ஒன்று போல் வர்ற மாதிரி வந்து நான் அந்த லைனிங் பீஸை வந்து கரெக்ட் பண்ணி வச்சுக்கிறேன். இது எல்லாமே நாலு பக்கமும் இந்த துணியை சரியாக வச்சுட்டு அதற்கப்புறமா கால் இன்ச்சு பாயிண்ட் அளவுக்கு வந்து உள் பக்கமாக நான் பிடிச்சி தையல் போட போகிறேன். கரெக்டாக கால் இன்ச்சு பாயிண்ட் தான். ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் எந்த இடத்துலையுமே ஒரு துளி கூட அதிகமாகவோ கம்மியாகவோ போயிடாது. நீங்கள் தைக்கும்போது நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க. பாருங்கள், கரெக்டாக கால் இன்ச்சு பாயிண்ட். இது இன்னும் நல்லா நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை அப்படியே ஸ்க்ரீனை தொட்டு ஜூம் பண்ணி அப்படியே நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள், கரெக்டாக அறுக்காத்து எந்த இடத்துல ஆரம்பித்து எந்த இடத்துல முடியுதோ அதே மாதிரி தச்சு முடிச்சிருக்கேன். தச்சு முடித்த பிறகு உள் பக்கமாக இப்படி தான் இருக்கும். ஸோ இதை பற்றி வந்து கவலையே இல்லை. உள்ளே வந்து நமக்கு இருக்கக்கூடிய துணி வந்து ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு இருந்தால் போதும். அதை விட அதிகமாக துணி தேவையில்லை. இந்த ப்ளவுஸுக்கு மட்டும் இல்லை, வேறு எந்த ப்ளவுஸுக்கு துணி கொடுத்தாலும் அளவை விட கொஞ்சம் பெருசாக கொடுத்துக்கோங்க. தச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அரை இன்ச்சு அளவுக்கு துணி இருக்கிற மாதிரி வந்து வெட்டி விட்டுக்கோங்க. முதல்லயே கரெக்டான அளவு துணி கொடுத்தீங்கன்னா தைக்கும்போது வந்து ஏற்றம் இறக்கம் வரும். அதனால் பெருசாக துணி கொடுத்துட்டு அதை தேவைப்பட்ட அளவுக்கு வந்து வெட்டிக்கோங்க. இப்போ வந்து கழுத்து பகுதியை கரெக்டாக வந்து கால் இன்ச்சு மட்டுமே பிசுறு இருக்கிற மாதிரி நான் வந்து வெட்டிக்கிறேன். என்ன தான் கால் இன்ச்சு பாயிண்ட் அளவுக்கு நம்ம பிடிச்சி தைச்சிருந்தாலும் கால் இன்ச்சு மட்டுமே உள்ள துணி இருக்கிற மாதிரி நான் வந்து தையல் போட்டுக்கிறேன்.
இதில் வந்து வரக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கழுத்தோட ரவுண்டு பகுதியில் நல்லா வந்து அறுக்காத்து போட்டுக்கணும். அண்ட் ஆல்சோ நம்ம போடக்கூடிய அறுக்காத்து தையலையும் வெட்டி விட வெட்டக்கூடாது. அதே நேரத்தில் அந்த ரவுண்டு பகுதியில் நல்லா வெட்டி விட்டால் தான் நம்ம கழுத்தோட ஃபினிஷிங் வந்து நல்லா எதிர்பார்க்க முடியும். இப்போ வந்து அப்படியே பிசுறு பகுதியை லைனிங் பக்கமாக வச்சு மேலே அமுக்கு தையல் போட்டுக்கலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தட், பட் சூப்பர் ஃபினிஷிங். டிவியில் கூட விளம்பரம் பார்ப்பீங்கள்ல, இவ்வளோ பெரிய ஷைன் கொஞ்சம் விலையில அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அதே போல் தான் நான் இப்போ செய்யக்கூடிய விஷயமும் ஒரு எளிமையான விஷயம். ஆனால் சூப்பர் ஃபினிஷிங், சூப்பரோ சூப்பர் ஃபினிஷிங் கழுத்துக்கு கிடைக்க போகுது. இது மாற்று கருத்தே இல்லை. இப்போ வந்து அமுக்கு தையலை போட்டு திரும்ப வந்து மேலே வந்து ஓர தையல் வந்து போடுறேன். லைனிங் வந்து இந்த மாதிரி வந்து மேலே அமுக்கு தையல் போட்டு திருப்பி தையல் போடும்போது லைனிங் வந்து எக்காரணத்தை கொண்டும் வெளியே தெரியாது, மேலே உள்ள மெயின் பீஸ் மட்டுமே வெளியே தெரியும். அதற்காகத்தான் பண்ணுறேன், இதில் வேறு எந்த காரணமும் கிடையாது. அமுக்கு தையல் போடாமலே தையல் போடலாம், பட் ஃபினிஷிங் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக கழுத்தோட ரவுண்டு பகுதி வந்திருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதற்கு தான் நம்ம முதல்லையே வந்து பார்த்திங்கன்னா அந்த துணியை வந்து கொடுக்கறது, அண்ட் ஆல்சோ ஒரு அமுக்கு தையல் போட்டு திரும்ப திருப்பி மேலே பக்கமாக தையல் போடுறது கழுத்தோட அமைப்பை வந்து மெருகூட்டும். இது ரவுண்டு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த கழுத்து தைச்சாலும் உங்களுக்கு அழகாக வந்து வெளிப்படுத்தும். சூப்பர் வந்து அந்த ஃபிகர் அவுட் வந்து நல்லா கொண்டு வரும். ஸோ இந்த முறையை நீங்கள் எந்த நெக்குக்கு வேணால் ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? இப்படி தைக்கும்போது இந்த மேலே இருக்கக்கூடிய லைனிங்கை வந்து இழுத்துறக்கூடாது, ரொம்பவே கவனமாக தைக்கணும். இப்போ வந்து இதை நான் தைச்சி முடிச்சிட்டேன். இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த லைனிங்க்கு ஏற்ற மாதிரி போக வந்து நம்ம அந்த பிசுரை வெட்டி விட்டுக்கலாம். வெட்டி விட்டுட்டு இந்த கழுத்தோட அமைப்பு சென்று மடித்து காட்டுறேன், அதாவது ப்ளவுஸை ரெண்டாக மடிச்சும் காட்டுறேன். எவ்வளோ அழகாக எவ்வளோ அருமையாக சூப்பர் ஃபினிஷிங் வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த ஃபினிஷிங் என்னால் மட்டும் இல்லை, உங்களாலேயும் கொடுக்க முடியும். நான் சொல்கிற வழிமுறையை பின்பற்றினீங்கன்னா கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் மேலே நீங்களே நம்பிக்கை வச்சு செய்யுங்க. ஓகே, இப்போது வந்து லைனிங் அளவுக்கு கரெக்டாக வந்து நம்ம வந்து வெட்டிக்கிட்டோம்.
ஓகே, இப்போ ரெண்டாக மடித்து காட்டுறேன் பாருங்கள். அழகாக வந்திருக்குங்களா? கழுத்தோட வடிவமைப்பு, ஆம்கோலோட வடிவமைப்பு, கீழே மேலே எல்லாம் ஒரே மாதிரி வந்திருக்கா? ஸோ இப்போ வந்து பேக்கில் டாட் பிடிக்கிறதுக்கு சைடோட பிடிமானத்தோட அளவு வச்சு அதை நெரிச்சு விட்டு தேவையான அளவுக்கு ஒரு ஊசி குத்து போட்டுக்கணும். ஓகே, இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து வந்து நம்ம இந்த பேக் கழுத்தை வந்து சிங்கிள் மெட்டீரியல் வச்சு நம்ம அழகாக ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதே போல் நம்ம முன் கழுத்தை வந்து டபுள் துணி கொடுத்து தைச்சி காட்ட போகிறேன். இப்போ வந்து மேலே இருக்கக்கூடிய லைனிங் மேலே இந்த பேக் தட்டு வெட்டின பீஸ் இல்லையே, நம்ம வெட்டி எடுத்த அந்த ரெண்டு டபுள் துணி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த துணியிலேயே நம்ம முன் கழுத்தை வந்து தைச்சிடலாம். ஆல்சோ அது டபுள் மெட்டீரியல் தான். பின் கழுத்துலேருந்து வெட்டின எடுத்த வெட்டி எடுத்த துணி வந்து டபுள் மெட்டீரியல். ஸோ அதனால் அதுலேயே அந்த மெட்டீரியலையே வந்து நம்ம வந்து முன் கழுத்துக்கு யூஸ் பண்ண போகிறோம். வேறு எந்த துணியும் எக்ஸ்ட்ரா எதுவும் யூஸ் பண்ணலை. ஓகேங்களா? இப்போ துணியில் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கக்கூடியது மேல் பகுதி, உள்ளே இருக்கக்கூடியது உள்பகுதி. இப்படி மார்ஜின் போட்டுக்கணும் உள்பகுதிக்கு. எப்போவுமே துணியோட மேல் பகுதியில் தான் லைனிங் இப்படி மேலே வச்சுக்கணும், சரியான வச்சுக்கிட்டு. இப்போ வந்து இந்த டபுள் மெட்டீரியல் இருக்கு இல்லையா, நல்லா பாருங்கள், இது டபுள் மெட்டீரியல், லைனிங்கும் மெயின் பீஸும் இருக்குது. இப்போ வந்து உள்ளே வந்து அரைஞ்சி மட்டுமே துணி இருந்தால் போதும். அந்த அளவுக்கு வர்ற மாதிரி வந்து இந்த துணியை வந்து உள்பக்கமாக கொடுத்து நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். கரெக்டாக கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு தான் இதில் வந்து தையல் போடுறேன். நல்லா பாருங்கள். தேவைப்படுறவங்க இந்த வீடியோவை ஸ்க்ரீனை தொட்டு கொஞ்சம் ஸ்வைப் பண்ணிங்கன்னா ஜூம் கிடைக்கும். என்ன தான் இப்படி தைச்சாலும் நம்ம வெட்டும்போது இந்த கழுத்து பகுதியை ஒட்டி தான் வெந்து வெட்டணும். அப்போ தான் இன்னொரு கழுத்தை தைக்கும்போது அந்த கழுத்துக்கு வந்து நமக்கு வந்து துணி வந்து அமையும். ஓகே, இந்த இந்த துணியை வந்து வச்சு தான் நம்ம இன்னொரு கழுத்து தைக்க போகிறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பின் கழுத்து தைச்சி அதுலேருந்து வரக்கூடிய அந்த ரெண்டு மெட்டீரியல் வச்சு தான் முன் கழுத்து தைக்கிறோம். எக்ஸ்ட்ரா மெட்டீரியல் எதுவுமே யூஸ் பண்ணலை. ஓகேங்களா? இந்த ரவுண்டு பகுதியை நல்லா வெட்டி விட்டுக்கோங்க. இப்போ ஆல்மோஸ்ட் உள்ள அரை இன்ச்சு அளவுக்கு தான் இருக்குது. கொஞ்சம் ஏற்றம் இறக்கமாக இல்லை இருக்கக்கூடிய அந்த மெட்டீரியலை வந்து கரெக்டாக ஆஃப் இன்ச்சுக்கு வர மாதிரி நம்ம வந்து வெட்டி விட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போது லைனிங் பக்கம் பிசுரை மடித்து ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி அமுக்கு தையல் போடும்போது தையலோட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பருக்கும் மூணாம் நம்பருக்கும் நடுவில் நான் வச்சுருக்கேன். இப்போது எந்த பக்கம் அதிகமாக இருக்கோ அதை வந்து கழுத்தோட எண்டு பகுதியில் வைக்கணும். எந்த பக்கம் வந்து கம்மியாக இருக்கோ அதை வந்து கழுத்தோட ரவுண்டு பகுதியில் வைக்கணும். ஏன்னா கழுத்துக்கு முக்கியம் நீளம். நீளமாக உள்ளதை வந்து கழுத்து எட்ஜு பகுதியில் முடிக்கக்கூடிய இடத்துல வைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இப்படி தான் வைக்கணும். ஓகே, நல்லா உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், முடிக்கக்கூடிய இடத்துல கரெக்டாக துணி இருக்கணும். அதனால தான் மாற்றி போட்டிருக்கேன். ஓகே, இப்போ இதிலே வந்து கால் இன்ச்சு பாயிண்ட் அளவுக்கு பிடிக்கிறேன். தைக்கும்போது கை வாட்டம் நல்லா கையை வந்து படிமானம் கொடுத்து நம்ம தைச்சி பழகுங்க. எந்த துணி தைச்சாலும் இந்த மாதிரி உள்ளே கரெக்டாக கால் இன்ச்சு மட்டும் தான் பிசுறு இருக்குது. ரவுண்டு பகுதியை நல்லா வெட்டி விட்டுக்கணும். அதற்கப்புறமா உள்ளே வந்து இருக்கக்கூடிய துணியை எக்ஸ்ட்ரா துணியை அரைஞ்சி தவிர்த்து எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய துணியை வந்து வெட்டி விட்டுக்கலாம். இப்போது எந்த விதமான எக்ஸ்ட்ரா துணியும் யூஸ் பண்ணலை. பின் கழுத்து தைச்சி அந்த துணியில் வெட்டி எடுக்கக்கூடியதை வச்சே நம்ம முன் கழுத்து தைச்சிட்டோம். ரொம்பவே சுலபமாக, ரொம்பவே எளிமையாக, அதே நேரத்தில் மிகவும் நேர்த்தியாகவும் மிகவும் அழகாகவும் கரெக்டாக தைக்கக்கூடிய வழிமுறையை நம்ம வந்து பின்பற்றி இந்த கழுத்தை வந்து ஃபினிஷிங் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி அமுக்கு தையல் போட்டு தையல் மேலே போடும்போது உள்ளே இருக்கக்கூடிய லைனிங் எக்காரணத்தை கொண்டு வெளியே தெரியாது. ம் ஓகேங்களா? பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த ரவுண்டு வந்திருக்கு. என்ன தான் இழுத்தாலும் கழுத்து லூஸ் கொடுக்காது. காரணம் நம்ம உள்ளே கொடுத்துருக்கக்கூடிய அந்த டபுள் துணி. அதே நேரத்தில் கழுத்தோட வடிவமைப்பு எக்காரணத்தை கொண்டும் மாறாது. ஸோ இப்போ இந்த ரெண்டு கழுத்தையும் தச்சு இந்த பீஸை வந்து வெட்டிட்டு இந்த ரெண்டும் எப்படி ஒன்று போல் வந்திருக்குங்கிறத உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயம் உங்களால் செய்ய முடியுமா முடியாதா? ரொம்ப ஈஸியாக தானே சொல்லி கொடுத்துருக்கேன். இதை வந்து தயவு செஞ்சு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எந்த மெட்டீரியலாக இருந்தாலும் இதையே விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டில் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து பாசிபிள் தான் இருக்கும். ப்ளஸ் ப்ளஸ்ஸாக தான் இருக்கும்.
நம்ம செய்யக்கூடிய விஷயத்த நல்லா செய்யணும், கரெக்டாக செய்யணும், அதே நேரத்தில் வந்து சீக்கிரமாகவும் செய்யணும், அது வந்து நல்லாவும் இருக்கணும். அது நமக்கு தைச்சாலும் சரி, கஸ்டமருக்கு தைச்சாலும் சரி, அவங்க வந்து அதை பார்த்தோன்னே நமக்கு வந்து பாராட்டணும், கழுத்தை நல்லா தைச்சிருக்கேன்னு திரும்ப வந்து நம்மளை தேடி அவங்க வரணும். அப்படின்னா இந்த மாதிரி சில பல விஷயங்களை நம்ம கவனமாக தான் செஞ்சாகணும். ஏன்னா தொழில் வந்து நமக்கு கண்ணுக்கு கண்ணாக, நமக்கு தெய்வத்துக்கு தெய்வமாக நம்ம வந்து முறைப்படி கரெக்டாக வந்து எக்காரணத்தை கொண்டும் தவறு இழைக்காமல் கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னோடய எண்ணம். நான் என்ன பண்ணுறேனோ அதை தான் வந்து என்னை நம்பி இருக்கக்கூடிய, என்னை சார்ந்து இருக்கக்கூடிய என்னோடய நண்பர்கள், சகோதர சகோதரிகள் எல்லாருமே என்னை ஃபாலோ பண்ணி நீங்களும் நல்லா தச்சு முன்னேறணும், வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுடைய விருப்பம்தான், என்னோடய சாய்ஸில் எதுவுமே கிடையாது. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களுக்கு வந்து செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் இருக்கணும், டெய்லரிங்கெல்லாம் மேலும் மேலும் முன்னேறி வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு வந்து நான் போட்டுட்ருக்கேன். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து இந்த விஷயத்தில் வந்து நான் இதில் பண்ண விஷயத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், இப்போது முன்கழுத்தோட வடிவமைப்பு எவ்வளோ அழகாக ஃபினிஷிங்காக வந்திருக்கு, அழகாகவும் வந்திருக்குது. ஸோ இந்த ஃபினிஷிங் உங்களுக்கு வேணும்னா நான் இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்தை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், எப்படி இழுத்தாலும் லூஸே வராதுங்க, கரெக்டாக கிரிப்பாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் செயல்படுத்துவீங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பார்த்தீங்களா? இந்த வீடியோவில் நான் தச்சு காட்டின இந்த விதம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிள், ரொம்ப சாதாரண விஷயம்தான். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை சாதாரணமாக எடுத்துக்காம நம்ம வந்து ரொம்பவே கேர் எடுத்துக்கிட்டு அதை வந்து கரெக்டாக செய்யணும், கரெக்டாக நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் வந்து நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நிச்சயமாக இந்த வீடியோவில் பார்த்த மாதிரி உங்களாலேயும் வந்து பெஸ்ட் ஃபினிஷராக ப்ளவுஸ் தைச்சாலும் சரி, எது தைச்சாலும் சரி, முக்கியமாக எது வந்து இந்த நெக்லைன் தான் நமக்கு வந்து அழகாக இருக்கிறத காட்டி கொடுக்கும். அது உங்களாலையும் செய்ய முடியும். நம்பிக்கையோட இந்த வீடியோவில் பண்ண விஷயத்த நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க, அல்லது வேற எந்த வீடியோலையும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். ஸோ இதே போல் வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.